சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி செம அறிவிப்பு. விவசாய பெண்கள் சொந்த நிலம் வாங்க ரூபாய் ஐந்து லட்சம் கடன் பெற விண்ணப்பிக்கலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கூட்டுறவு வங்கிகளில் நிலமற்ற ஏழை எளிய விவசாய குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் அதிகபட்சம் ரூபாய் ஐந்து லட்சம் வரை கடன் பெற்று பாசன வசதியுடைய நிலத்தை வாங்கிக் கொள்ளலாம். இந்த திட்டத்தில் சேர கட்டாயம் பாசன வசதி இருக்க வேண்டும். அதிகபட்சம் இரண்டு ஏக்கர் வரை வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் அரசு ரூபாய் ஐந்து லட்சம் வரை மட்டுமே கடன் பெற ஏற்பாடு செய்யும். இந்த கடனை ஐந்து ஆண்டுகளுக்குள் கட்டி முடிக்க வேண்டும். வட்டி விகிதம் பத்து விழுக்காடு செலுத்த வேண்டியிருக்கும். இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்பும் பெண்கள் இருபத்தி ஒரு வயதுக்கும் மேற்பட்டவர்களாகவும் ஐம்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்களாகவும் இருக்க வேண்டும். வாங்கும் நிலத்தை வங்கியின் பெயரில் அடமானம் எழுதி வைக்கப்படும். நிலம் பத்திரப்பதிவு செய்த பிறகு உரிமையாளர் பெயரிலான பத்திரம், புதிய வில்லங்கச் சான்றிதழ் வங்கியில் ஒப்படைக்க வேண்டும். ஒருவர் இந்த கடன் தொகைக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும். மேலும் நில உரிமையாளர், உத்தரவாதம் அளிப்பவர் என இருவரின் ration card, Aadhaar card, PAN card, பத்திரம் மற்றும் விற்பனை ஒப்பந்தம் செய்யப்பட்ட சொத்து ஆவணங்கள், பட்டா, சிட்டா, அடங்கல், சொத்து வரி ரசீது என எல்லாவற்றையும் வங்கியிடம் ஒப்படைக்க வேண்டும். வங்கி மதிப்பீட்டாளரால் அளிக்கப்பட்ட சொத்து மதிப்பீடு, சட்ட ஆலோசகர் கருத்து ஆகியவையும் இணைக்கப்பட வேண்டும். கடனை அடைக்கும் வரை அந்த நிலத்தில் விளைவிக்கப்படும் பயிர்களுக்கு கட்டாயம் பயிர் காப்பீடு செய்ய வேண்டும். இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தகுதியான விவசாய தொழிலாளர் பெண்கள் சம்பந்தப்பட்ட மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவு வங்கி கிளைக்கு சென்று விண்ணப்பிக்கலாம். எனவே தேவைப்படுபவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது. இந்நிலையில் கூட்டுறவு வங்கிகளில் நிலமற்ற ஏழை எளிய விவசாய குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் அதிகபட்சம் ரூபாய் ஐந்து லட்சம் வரை கடன் பெற்று பாசன வசதியுடைய நிலத்தை வாங்கிக் கொள்ளலாம். இந்த திட்டத்தில் சேர கட்டாயம் பாசன வசதி இருக்க வேண்டும். அதிகபட்சம் இரண்டு ஏக்கர் வரை வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் அரசு ரூபாய் ஐந்து லட்சம் வரை மட்டுமே கடன் பெற ஏற்பாடு செய்யும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R K News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.